ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு கேக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க, அதுவும் சாக்லேட் ஃப்ளேவர் தான். நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேங்க. பழம் வந்து எந்த பழமாக இருந்தாலும் ரெண்டும் எடுத்துக்கோங்க, மூணு எடுத்துக்கோங்க. நான் செவ்வாழை பழம் தான் எடுத்திருக்கேன். ஆயில் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. நான் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. அப்புறமா சீனி தான். இந்த அளவுலேயே நீங்கள் எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இதோட கொஞ்சம் அதிகமாக செய்யணும், இதோட அதிக பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. இந்த பவுல் நிறைய தயிர், காய்ச்சின பால் தாங்க இது. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி மை போல் எடுத்துக்கணும். இதில் வேறு ஒரு விஷயமும் கஷ்டமாகவே இல்லைங்க. நம்ம தான் இதெல்லாம் தெரியாமல் கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். கடையில் சாப்பிட்றது வந்து ஒரு 2 பீஸோ 3 பீஸோ தான் கிடைக்கும் நமக்கு. இது நம்ம வீட்டில் நிறையாவே சாப்பிடலாம். மைதா மாவு, cocoa powder, baking soda, baking powder, அப்புறமா இது பட்டையை வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கணும். நல்லா கலந்து எடுத்துக்கிட்டு இதில் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி நீங்கள் கலந்துக்குங்க. நான் அதை உங்களுக்கு வீடியோவில் காட்டாமல் விட்டுட்டேன். அப்புறமா நம்ம வந்து சாக்லேட் 5 ரூபா சாக்லேட், 2 ரூபா சாக்லேட்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் நம்ம இந்த மாதிரி பொடியாக்கி அது கூடால சேர்த்துக்குங்க. அதுக்கு பிறகு நட்ஸு போடலை, நான் வந்து முந்திரி பருப்பு வறுத்து போட்டிருக்கேன். நீங்கள் எந்த பருப்பு போடனாலும் போட்டுக்கோங்க. ஓவனே இல்லாமல் நம்ம வீட்லேயே நம்ம கேக்கு செய்யலாங்க. நம்ம வந்து இதெல்லாம் எப்படி செய்ய, நம்ம வீட்டில் தான் ஓவன் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினச்சிட்டு இதெல்லாம் செய்யாமல் இருந்துருவோம். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிள்ளைங்க பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் நம்ம செய்யும்போது அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக தாங்க இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம அம்மாவாலே கேக்கு செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஒரு இட்லி குட்டுவத்தில் தான் நீங்கள் ஒரு சின்ன கிண்ணத்தை போட்டு அதை 10 நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம ஊற்றி வச்சுருக்க இந்த கேக்கு இதை வந்து அப்படியே உள்ளே வச்சு 3/4 மணி நேரம் கொஞ்சம் நீங்கள் சிம்லேயே வச்சு விட்ருங்க. அப்போ தான் கேக் நல்லா வேகும். 3/4 மணி நேரம் அதை நம்ம திறந்து பார்க்கவே கூடாதுங்க. அது பாட்டுக்கு அது இருக்கட்டும், நம்ம விட்டுட்டு போயிடணும். கேக்கு ரெடி ஆயிரும். அதுக்கு பிறகு எடுத்து அதை வெளியில் வச்சு 1 மணி நேரம் சூடு ஆறதுக்கு வச்சுக்கோங்க. கட்டாயமாக அவசரப்படாதீங்க. அதுவும் உங்கள் குழந்தைங்கிட்ட நீங்கள் காட்டவே செய்யாதீங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்க பொறுமையே இருக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் செஞ்சு ஒளிச்சு வச்சுட்டேன். அதுக்கு பிறகு தான் என் பையன்கிட்ட நான் இதை காட்டவே செஞ்சேன். ஏன்னா நம்மளாக இருந்தாலும் சரி தான், கொஞ்சம் ஆசை அதிகமாக தான் இருக்கும். செஞ்ச உடனே அது நல்லா வந்துட்டா அப்படிங்கிறது. ஒரு வழியாக நான் கேக்கு செஞ்சு முடிச்சிட்டேங்க. சாக்லேட் ஃப்ளேவரோட அது ரொம்ப நல்லா தாங்க இருந்துச்சு. பிடிச்சுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்களோட வீடியோவை.